வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க? கேட்ட அடுத்த நிமிஷம் யோசிக்கக்கூடாது, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கணும், ரைட்? அதே மாதிரி தான் நேற்றுக்கு என்ன சாப்பிட்டீங்க, நேற்று ராத்திரி, நேற்று காலையில் எதுவும் ஞாபகம் இல்லை. என்ன காரணம்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்ததே இல்லை. ஆனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், எங்கேயோ போய் சிக்கிடுறோம், அடுத்த 3 நாளைக்கு சாப்பாடே கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலையில் மாட்டிட்டு இருக்கோம்னு வைங்க. ஒவ்வொரு வேளை வாய்க்குள்ளே போகக்கூடிய, அது தண்ணீராக இருக்கலாம், காஃபியாக இருக்கலாம், டீயாக இருக்கலாம், இல்லை யாருக்குமே பிடிக்காத ஒரு கேரக்டர்லெஸ் ஃபுட் அப்படின்னு நம்ம எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய பாவமான ஒரு இட்லியாக இருக்கலாம், தோசையாக இருக்கலாம். கண்டிப்பாக நினைவில் நிறுத்திக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். விரல் விட்டு we are going to count our blessings. நான் எங்கெல்லாம் ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன், எங்கெல்லாம் வாழ்க்கை வரப்பிரசாதமாக இருக்குது, இதை பார்க்க போகிறோம். இதை பற்றி பேசும்பொழுது எப்பொழுதுமே எனக்கு ஞாபகம் வரக்கூடிய ரொம்ப அழகான கதை. புலம்புறதுன்னு ஆரம்பித்து குறை சொல்கிறது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த கதை எனக்கு மனசுக்குள்ளே வந்துட்டே இருக்கும். ஒரு பெரிய ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் ரொம்ப கட்டுப்பாடு ஜாஸ்தி. அதுவும் கட்டுப்பாடுங்கிறது வந்து கடுமையான கட்டுப்பாடு ஜாஸ்தி. அதில் முதல் கட்டுப்பாடு என்ன தெரியுமா? அங்கு வந்து படிக்கிறதுக்காக தங்கக்கூடிய எல்லா மாணவர்களும் 10 வருஷத்துக்கு வாயே திறக்கக்கூடாது, பேசவே கூடாது. வராங்க, அவங்க என்ன படிக்கணுமோ அதை படிக்கிறாங்க, என்னெல்லாம் வேலை கொடுத்துருக்கோ அதெல்லாம் செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்க போகிறாங்க, மறுபடியும் அடுத்த நாள் காலையில் பொழுது விடியுது, எந்த மாற்றமும் இல்லாமல். இந்த 10 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய குரு அவங்கள கூப்பிட்டு பேச சொல்வார். ஆனால் அதில் கூட ஒரு ரேஷன் உண்டு. என்ன தெரியுமா பண்ணணும்? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் பேசணும். அந்த 10 வருட அனுபவத்தை ரெண்டே வார்த்தைகளை தான் சொல்லணும். அதுக்கப்புறம் மௌனம்தான். மௌனம்தான் அவங்களுடைய ஒரே சத்தம், மௌனம்தான் அவங்களுடைய ஒரே பேச்சு, மௌனம்தான் அவங்களுடைய உள்ள உணர்வுகளுடைய வெளிப்பாடு. சரி, ஒரு மாணவனை கொண்டு வந்து விட்டாச்சு. 10 வருடங்கள் கலகல கலகலன்னு எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கக்கூடிய ஆள், யார்கிட்டையும் பேசாட்டா தனக்கு தானேவாவது பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். எப்பொழுதும் வன்பு சண்டைக்கு போவார், இல்லைன்னா வீம்பு இருக்கும், இல்லைன்னா புலம்பல் இருக்கும், இல்லைன்னா புகார் இருக்கும், இல்லைன்னா யாரையாவது பற்றி புறங்குறலாவது இருக்கும். எதுவும் இல்லாமல் 10 வருஷம் வெறும் மௌனத்திலேயே அவரை சங்கிலி மாதிரி கட்டி போட்டாச்சு. சரி, 10 வருஷம் ஆச்சு. ஆசிரியர் கூப்பிட்டார், எல்லாரையும் கூப்பிடுறாரு. 2 வார்த்தைக்கு மேலே பேசக்கூடாது, அவ்வளவே தான், ரெண்டே ரெண்டு வார்த்தை. அந்த 2 வார்த்தையை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு சொல்றாரு, 10 வருஷம் இங்கே இருந்தேல்ல, எப்படி இருந்தது வாழ்க்கை, எங்க சொல்லு பார்க்கலாம். ஆனால் ரெண்டே வார்த்தை தான். அடுத்த நிமிஷம் பல்ல கடிச்சிட்டு அந்த மாணவருக்கு அவ்வளோ கோபம், ஆனால் வெளிப்படுத்தவும் முடியாது, ரெண்டே வார்த்தை தான், ரேஷன் தான். மறுபடியும் 10 வருஷத்துக்கு மௌனமாக இருக்கணும், அங்கேயே இருக்கணும்னா என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னது, படுக்க ரொம்ப ஹார்டு, பெட் ஹார்ட், அவ்வளோதான் சொன்னார். படுக்கை ரொம்ப ஹார்டாக இருந்தது, ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்தது, படுக்கை கடினம், அவ்வளோதான். படுத்து தூங்கவே என்னால் முடியல, எனக்கு தூக்கமே வரல, இதெல்லாம் எதையுமே சொல்லக்கூடாது, படுக்கை கடினம். சிரிச்சுட்டே சரி அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்லியாச்சு. இனி அடுத்த 10 வருடத்துக்கு பேசவே முடியாது. மாணவர் அங்கேயே நிற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அடுத்த 10 வருடம், அடுத்த 10 வருடம் இதே மௌன விரதம். ஒரு பெரிய இரும்பு சங்கிலி போட்டு கையை காலை வாயை எல்லாத்தையும் போட்டுன மாதிரி சகிக்க முடியாம சகிச்சாச்சு. 20வது வருடமும் முடிஞ்சது. மறுபடியும் மாணவரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு மறுபடியும் 2 வார்த்தைகள் தான், அதுக்கு மேலே வார்த்தைகள் கிடையாது. எப்படி இருக்கு வாழ்க்கை அப்படின்னு கேட்ட உடனே சாப்பாடு மோசம், முடிஞ்சு போச்சு. ஆச்சு, 2 வார்த்தை சொல்லியாச்சு. மறுபடியும் 10 வருடங்கள் அங்கேயே நிற்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. 10 வருடங்கள் கழிச்சு மறுபடியும் ஆசிரியர் கூப்பிடுறாரு. வந்து சேர்ந்த போது ஒரு 10 வயது பையனாக இருந்திருக்கலாம். இப்போ 30வது வருடம் ஓடிட்டு இருக்கு, 30ஐயும் சேர்த்துங்க, 40 வயசு ஆகணும். அப்போ வந்த அடுத்த நிமிஷம் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அந்த மாணவர் சொன்னாராம், I quit, நான் கிளம்பிட்டேன், அவ்வளோதான். சிரிச்சுட்டே அந்த குரு புத்த பிக்ஷு பதில் சொன்னது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக, ஏன்னா ஒவ்வொரு 10 வருடம் முடியும் போதும் 2 வார்த்தைகள் தான் அப்படின்னு சொன்ன போது கூட உனக்கு வாழ்க்கையில குறைகள் மட்டும்தான் இருந்தது, குற்றங்கள் மட்டும்தான் இருந்தது, எந்த நிறையும் உன் கண்ணுக்கு தெரியவே இல்லை, நீ குவிட் தான் பண்ணணும், கிளம்பு அப்படின்னு சொன்னாராம். வாழ்க்கை கையில கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாத்தையும் கொடுக்கும் பொழுது நம்ம அதை குமிஞ்சு பார்க்கறது கூட கிடையாது. பெருவெள்ளமா மழை கொட்டும் பொழுது தான் ஓ மழை வந்துதா அப்படின்னு பார்க்குறோம். தோலெல்லாம் உறிஞ்சு போகிற அளவுக்கு வெயில் காயும் போது தான் ஓ வெயில் காஞ்சுதா அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ மருத்துவர்கள்கிட்ட போனால் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை என்ன சொல்றாங்க தெரியுமா? இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு போதுமான அளவு விட்டமின் டி இல்லைன்னு. இதை கேட்டபோது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது என்னப்பா அநியாயமா இருக்கு, ரொம்ப சுலபமாக காசே கொடுக்காம ஊரு பூரா இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு அப்படின்னா விட்டமின் டி தானே அப்படின்னு. இல்லை, அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எப்போ தெரியுது தெரியுமா? அதனால குறைபாடு வரும்போது, முட்டி வலிக்கும் போது, முதுகு வலிக்கும் போது, முழங்கால் வலிக்கும் போது, அடிக்கடி எல்லா விதமான ஜாயின்ஸும் வீங்கும் போது குழந்தைய கூட்டிட்டு டாக்டர்கிட்ட ஓடும்போது டாக்டர் சொல்றாரு விட்டமின் டி பத்தலை அப்படின்னு. அப்போ எதுவுமே அதிகமாக கிடைக்கும் போது அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. பேசவே பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் வார்த்தைகளோட அருமை தெரியும். நல்ல சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் சாப்பாட்டோட அருமை தெரியல, நல்ல படுக்கை கிடைக்கிற வரைக்கும் படுக்கையோட அருமை தெரியல. அருமை தெரியாம போறதுக்கு யார் காரணம் தெரியுமா? நாம தான் காரணம். இதே மாதிரி படுக்கை நல்லா இல்லை அப்படிங்கிறது ஒரு புலம்பலாக இருக்கு, உணவு நல்லா இல்லை அப்படிங்கிறது ஒரு புலம்பலாக இருக்கு. அன்பை கூட அப்படிதான் நம்ம பண்ணிட்டோம். பெருகி வர பெருவெள்ளத்தினுடைய மரியாதை நமக்கு தெரியாத மாதிரி, பளீர்னு அடிக்கிற சூரிய வெளிச்சத்தினுடைய மரியாதை நமக்கு தெரியாத மாதிரி, அழகா வீசக்கூடிய காற்றினுடைய இனிமை நமக்கு புரியாத மாதிரி, மக்களுடைய அன்பு நமக்கு புரியலை. அது தட்டுப்பாடா ஆகும் பொழுது மட்டும்தான் ஓஹோ அன்புனா இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ பண்ண வேண்டிய முதல் வேலை என்ன தெரியுமா? கிடைக்கிற விஷயம் எவ்வளோ பெருசு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு உதவணும்.
உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணி யாராவது கொடுத்தா கூட அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்க சொல்லணும். முகத்தை பார்த்து நம்மளை யாராவது பார்த்த அடுத்த நிமிஷம் குட் மார்னிங் அப்படின்னு முகம் மலர கண் மலர சொன்னாங்கன்னா அந்த சின்ன வாழ்த்து எவ்வளோ பெரிய விஷயம்னு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். காரணம் ரொம்ப பெருசு, எல்லாரும் ஓடிட்டுருக்கோம், ரொம்ப அவசரமாக இருக்கும், திரும்பி பார்க்க நேரம் இல்லை, ஏன்னு கேட்க ஆள் இல்லை, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அனுசரணையான வார்த்தை கூட நம்மக்கிட்ட பற்றாக்குறையாக போன இந்த காலகட்டத்தில் ப்ளீஸ் குழந்தை பக்கத்தில் உட்காருங்க, அவருடைய கையை எடுத்து மடியில் வச்சுக்கோங்க, விரலை அப்படியே நீவி விட்டுட்டே சொல்லுங்க, இப்படி உனக்கு தாயாவோ தகப்பனாகவோ நான் இருக்கிறது பெரிய பாக்கியம், என் குழந்தையா நீ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கிறது பெரிய பாக்கியம், இன்னைக்கு காலையில் நமக்கு கிடைச்ச உணவு மிகப்பெரிய பாக்கியம், அந்த உணவை எல்லாரும் உட்காந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு பள்ளிக்கூடம் இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். பள்ளிக்கூடத்துக்கு உன்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு அப்பாவோ அம்மாவோ இல்லை அந்த பஸ் வந்ததுன்னா அந்த பஸ் டிரைவரோ எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உன்னுடைய ஆசிரியர்கள் வந்திருக்கிறது பெரிய விஷயம். மத்தியானம் அம்மா கட்டி கொடுத்த சாப்பாடை சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு ஆரோக்கியம் உடலிலும் மனதிலும் இருக்கிறது பெரிய பாக்கியம். மாலை நேரம் நீ வீட்டுக்கு திரும்பி ஓடி வரும்போது கதவுகிட்ட வந்து நின்று வா வா அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு எனக்கு ஆரோக்கியம் இருக்கிறது பெரிய விஷயம். மாலை நேரத்தில் அப்பா திரும்பி வரும்போது அப்பாவை எதிர்கொண்டு அழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒரு வாரம் சொல்லி பாருங்களேன், குழந்தைக்கு எல்லாத்தினுடைய அருமையும் தெரியும். காலையில் எழுந்திருக்கும் பொழுது போர்வையை வீசி எரியும் பொழுது தூக்கத்தையும் எழுந்திரிச்சிட்டு புது நாள் வந்தது அப்படிங்கிற சந்தோஷத்தோட குழந்தை பார்க்கும். அதை விட்டுட்டு இவ்வளவுதானா, இதுதான் கிடைச்சிருக்கா அப்படின்னு ஒவ்வொன்றையும் சாய்ஸில் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, நான் ஒரு மாணவனை பற்றி சொன்னேன் இல்லையா, 10 வருடம் முடிஞ்சு 2 வார்த்தை தான் பேசலாம் அப்படின்னா படுக்க ரொம்ப கடினம், உணவு ரொம்ப மோசம், நான் கிளம்புறேன் அப்படின்னு வாழ்க்கை ஆயிடும். வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம போகும்போது சொல்லக்கூடிய வார்த்தை I quit ஆக இருக்கக்கூடாது. அப்போ 2 வார்த்தை தான் அப்படின்னா என்னவாக இருக்கணும் தெரியுமா? ஐ லிவ்ட் அப்படின்னு இருக்கணும். இல்லையா அதை விட நல்ல 2 வார்த்தை இருக்கு, என்ன தெரியுமா? Thank you, ரொம்ப நன்றி, கிடைச்ச எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்ற அளவுக்கு குழந்தைங்களை பக்குவப்படுத்த வேண்டியது உங்க பொறுப்பு. பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.